அதே மாதிரி இன்னொரு நேயர் கூட ஒரு கேள்வி கேட்டிருக்காரு சார். என்ன அப்படின்னா, என்னால வந்து நேர்த்தி கடனை வந்து செலுத்த முடியல, தொடர்ந்து தடையாவே இருக்கு, இதனால எனக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. இதை பத்தி சொல்லுங்க சார்.
ஒரு நேர்த்திக்கடன் நம்ம நேர்ந்துறப்போ அந்த நேர்த்திக்கடனோட வலிமை இருக்கணும் மனசு. அப்படி அந்த மனசு வலிமை இல்லாமல் சில சமயத்தில் நேர்த்திக்கடன் நினைக்கிறப்பவே நமக்கு வழி இல்லாமல் போயிடும். அப்போ அந்த நேர்த்திக்கடன் நம்ம செய்யலப்போ அந்த மன வலிமை குறைஞ்சிரும். மன வலிமை நம்ம எதுவும் செய்யலை, ஏதோ தப்பு, அப்பயே நம்ம அந்த காரிய தடைகள் ஏற்பட ஆரம்பிச்சிடும். எந்த ஜாதக நீதியும் பார்க்க வேணாம். மனசு தான் வலிமை. மனக்கொண்ட எண்ணங்கள் புரிதானுக்கு மனத்தோட வலிமை பெற்றால் எல்லா வழியும் பண்ண முடியும். அப்போ அந்த மன வலிமை வந்து வீக்காகிறதுக்கு காரணமே நம்ம பண்ணக்கூடிய நேர்த்தி கடன்கள் சரியாக செய்யலைன்னா வீக் ஆகிடும். அப்போ மனசு வந்து டிப்ரெஸ் ஆகிடும், மைண்ட் வேவரிங் வந்துடும். ஸோ ஒரு செயல் இல்லாமல் செயல்கூடிய நிலைமை ஏற்படும். அது வந்து நம்ம அதை பார்த்து செய்யக்கூடிய ஒரு தன்மையாக இருக்குது. அப்போ நம்ம அதை பார்த்து செய்யணும். அப்போது கண்டிப்பாக நேர்த்திக்கடன்றது வேண்டிக்கிறப்ப யோசிங்க, ஒரு செயல் பண்ணுறப்ப யோசிங்க, இது நம்ம செய்ய முடியுமா அப்படின்றத நினச்சி பாருங்கள். அப்படி முடியாத காரியத்தினால விட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா பொதுவான வழிமுறையாக ஒரு மஞ்சள் துணியில் ஒரு ரூபாய் காயினை கட்டி வச்சாவே போதும். அதுவே ஒரு நேர்த்திக்கடன் ஆகிடும். அதை எடுத்து போய் இறைவனுக்கு போட்டால் போதும். இல்லை உன்னால் முடிஞ்ச அளவுக்கு அன்றைக்கி என்ன நீங்கள் நினைக்கிறியோ அதை செய்யலை. அப்படி நான் நினச்சிட்டேன், நான் செய்யணும்னு நினச்சேன்னா கண்டிப்பாக அதை பூர்த்தி பண்ணுறது உங்கள் அது வேறு ஒன்றும் இல்லை, இது தெய்வத்தோட வழியோ இல்லை தெய்வத்தினால குற்றமாகிறது எந்த ஒரு கணக்கும் வரப்போதில்லை. ஆனால் தான் மன வலிமை நம்ம மனசு அதை குன்றிக்கிறதா காரணம். அதை வலுமலிமாக எடுத்துட்டா எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்றத சொல்கிறாங்க.
அந்த ஒரு குற்ற உணர்ச்சி தான் வந்து அதுக்கு காரணமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
வந்த காரணமாயிருக்கு.
Okay sir.